வணக்கம், இது எங்கள் நிலம். நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி பெரிய பரந்தன் ஆறாம் வாய்க்காலில் ஒரு ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை முழுமையாக வந்து பாருங்கள். வடக்கு மாகாணத்தில் வந்து நிறைய காணிகள் வீடியோக்கள் நான் வந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். ஆகவே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க காணொலிக்குள்ளே நாங்கள் போகலாம். இந்த காணி வந்து சரியாக எந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கிளிநொச்சி கரடிபோக்கு சந்தியில இருந்து உருத்துரபுரம் போகின்ற பிரதான வீதியால் நீங்கள் வந்து வர வேண்டியிருக்கும். அதில் வந்து இந்து கல்லூரிக்கு முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆலையடி பிள்ளையார் கோயில் ஒன்று வரும். அந்த பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தால் வலது கை பக்கத்தில் ஒரு கொங்கிரீட் பாதை ஒன்று போகுது. அந்த கொங்கிரீட் பாதையால் நீங்கள் நேராக ஒரு கொஞ்ச தூரம் வந்தீங்கன்னு சொன்னால் அந்த கொங்கிரீட் ரோட்டு கரையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. கிளிநொச்சி கரடிபோக்கு சந்தி, அதாவது ஏனையின் வீதியில இருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. கொங்கிரீட் வீதி, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கொங்கிரீட் வீதிக்கு அருகாமையிலேயே இருக்குது. இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வாய்க்கால் ஒன்று போகுது. இரணைமடு தண்ணி வந்து இந்த வாய்க்காலின் ஊடாக வரும். தண்ணி பாயும் போது மிக அற்புதமாக இருக்கும் இந்த இடமெல்லாம் வந்து. தண்ணி இப்போ வந்து வற்றிட்டு தண்ணி வந்து வரையில்லை, அதனால் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் வந்து தண்ணி வந்து பாயும் போது இந்த இடங்கள் வந்து எப்பயுமே வந்து காற்றோட்டமாக நல்ல குளிர்மையாக சிலு சிலுன்னு இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் இந்த காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. சரியாக வந்து ஒரு ஏக்கர் காணி வந்து இதில் இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாற்பது தென்னை மரங்கள், காய்க்கக்கூடிய தென்னை மரங்கள் மட்டும்தான் இந்த காணிக்குள்ளே இருக்குது. மற்றபடி ஒரு ஏக்கர் காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியினுடைய ஒரு பரப்பினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு லட்சம் ரூபா தான் சொல்கிறார் காணியினுடைய உரிமையாளர். இந்த காணி வந்து ஒரு அறுதி உறுதி காணியாக இருக்கிறதால இந்த விலை வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விலை என்று தான் சொல்ல வேணும். நீங்கள் ஒரு இரண்டு பரப்பு காணி எடுக்கிறண்டா கூட ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபா காசு தான் உங்களுக்கு முடிய போகுது. வீடு கட்டுவதற்கு ஒரு அற்புதமான உகந்த காணி என்று தான் நான் இந்த காணியை உங்களுக்கு சொல்லுவேன். இந்த காணியை வந்து நீங்கள் இரண்டு பேர் சேர்ந்து கூட பிரித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து உறுதி காணி வந்து கேட்டிருந்தீங்க. உறுதி காணி உண்மையிலேயே வந்து கிளிநொச்சியில் வந்து மிக மிக குறைவாக தான் இருக்குது. இப்படியான ஒரு சில காணிகள்லாம் வந்து உறுதியாக இருக்குது. உண்மையிலேயே இது ஒரு அற்புதமான காணி. உங்களுக்கு பிடித்த மாதிரியான கனவு இல்லத்தை அமைப்பதற்கு உகந்த ஒரு காணி, வீதிக்கு அருகாமையிலே அமைஞ்சிருக்குது. நீங்கள் வந்து இந்த காணியை வந்து பிரித்து பிரித்து கூட எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது வந்து எட்டு பரப்பு எட்டு பரப்பாக நீங்கள் வந்து பிரித்தும் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் நான் இதில் என்னுடைய நம்பரை தாரன், எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் இந்த காணியை வந்து கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது போன்று உங்களுடைய காணிகள், வீடுகள், வயல்கள், தோட்டங்கள் எதுவாக இருந்தாலும் விளம்பரம் செய்ய வேணும்னு சொன்னால் என்னுடைய இதே நம்பருக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. உங்களுடைய காணிகளையும் என்னுடைய யூடியூப் தளத்தில் விளம்பரமாக நான் பதிவேற்றம் செய்து விற்பனை செய்து தருவதற்கு தயாராக இருக்கிறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.